தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். Praise the Lord. இயேசு கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, நிழல்களின் நிஜங்கள் இருபத்தி மூன்றாவது நாளில், தவக்காலத்தின் இருபத்தி மூன்றாவது நாளில் இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பல பங்குகளில் தவக்கால தியானங்களுக்கு போகும் பொழுது பலரையும் பார்க்கும் பொழுது, ஃபாதர் நாங்கள் கண்டினியூஸாக பார்க்குறோம், எழுதி வச்சு படிக்கிறோம் ஃபாதர் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்தோஷமாக இருக்குது. இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னா நானும் எழுதி வச்சு படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். நிறைய விஷயங்கள், பழைய ஏற்பாட்டினுடைய அழகான நல்ல விஷயங்கள் புதிய ஏற்பாட்டில் அது நிஜமாக மாறும் பொழுது பழைய ஏற்பாட்டை ரசிக்க ருசிக்க இந்த ஒரு சீரீஸ் நமக்கு உதவுவதில் உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது. இன்று நாம் சந்திக்க போகும் நிழல் என்பது இஸ்ராயேல் என்னும் நிழல், இயேசு என்னும் நிஜத்தில். மத்தேயு நற்செய்தி இரண்டாவது அதிகாரம் பதினான்கு பதினைந்து திருவசனங்கள் வாசிக்கிறேன், கேளுங்க. Matthew chapter two verses fourteen and fifteen. யோசேப்பு எழுந்து குழந்தையையும் அதன் தாயையும் கூட்டிக் கொண்டு இரவிலேயே எகிப்திற்கு புறப்பட்டு சென்றார். இயேசுனுடைய பிறப்பிற்கு பிறகு ஏரோது இறக்கும் வரை அங்கேயே இருந்தார். இவ்வாறு எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறியது. அப்போ பழைய ஏற்பாட்டில் ஒரு இறைவாக்கினர் சொல்லியிருக்கிறாரு, அது இங்கு நிறைவேறுகிறது. எந்த இறைவாக்கினர் சொன்னார்? எதனுடைய நினைவாதை சொன்னார்? நமக்கு தெரியும். எகிப்தில் அடிமையாக இருந்த அந்த மக்கள், எபிரேய மக்கள், அவர்களை ஆண்டவர் அழைத்து வந்தார். அந்த இஸ்ராயேல் மக்களை அழைத்து வந்தார். அதை ஒசியா இறைவாக்கினர் பதினொன்றாவது அதிகாரம், ஒசேயா பதினொன்றாவது அதிகாரம் ஒன்றாவது திருவசனம். இஸ்ரேல் குழந்தையாய் இருந்தபோது அவன் மேல் அன்பு கூர்ந்தேன், எகிப்திலிருந்து என் மகனை அழைத்து வந்தேன். இஸ்ராயேல் என்பது நமக்கு தெரியும், அது ஒரு சமூகம். ஆனால் இங்கு ஒசேயா இறைவாக்கினர் சொல்கிறார், என் மகனை அன்பு கூர்ந்தேன், என் மகனை அழைத்து வந்தேன். பாருங்க, இஸ்ராயேல் என்னும் சமூகத்தை ஒரு நபரோடு ஒப்பிட் ஒப்பிடுகிறார் ஒசேயா. அப்போ இந்த பழைய ஏற்பாட்டில் எகிப்திலிருந்து வந்த அந்த சமூகம், அந்த ஒரு குரூப், இஸ்ராயேல் மக்கள், ஆனால் இந்த இஸ்ராயேல் மக்கள் யார்? இந்த இஸ்ராயேல் அப்படின்ற பேர் யாருக்கு வந்தது? யாக்கோபுக்கு கொடுக்கப்பட்டது. யாக்கோபிலிருந்து வந்த பன்னிரெண்டு குலங்கள் தான் பிறகு இஸ்ராயேல் சமூகமாக மாறியது, நமக்கு தெரியும். ஆனால் பேர் யாருக்கு வழங்கப்பட்டது? யாக்கோபுக்கு. யாக்கோபு யாரு? ஈசாக்கினுடைய ஒரே அன்பார்ந்த மகன். ஈசாக்கினுடைய அன்பார்ந்த மகன், ஆசீர்வதிக்கப்பட்ட மகன். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, அந்த ஒரே மகனோடு இந்த ஒரே மகனை யாக்கோபினோடு இஸ்ராயேலினோடு ஒப்பிடுகிறார் ஓசேயா இறைவாக்கினர். அது இங்கு மத்தேயு நற்செய்தியாளர் மீண்டும் அதை நினைவுபடுத்துகின்றார். இப்போ இஸ்ராயேல் என்பது ஒரு சமூகமாக இருந்தாலும் அது இணைய வேண்டியது யாரில்? யாக்கோபு என்னும் நபரில். ஈசாக்கின் அன்பார்ந்த மகன் மீது அந்த மகனோடு இணைய வேண்டும். இன்னைக்கு நமக்கு தெரியும், இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவரோடு இணைவதுதான் புதிய இஸ்ராயேல் என்னும் திருச்சபை. இதற்கு பவுல் சொல்கின்ற அழகான ஒரு வார்த்தை, மறையுடல். தலை யாரு? அதனுடைய நம்மளுடைய நிர்வாகத்தினுடைய தலை யாரு? நம்மளுடைய உடலுடைய தலை இயேசு கிறிஸ்து. உடல் திருச்சபை என்னும் மறையுடல். அப்போ நாம் இணைய வேண்டியது புதிய இஸ்ராயேல், புதிய உடன்படிக்கையின் மக்கள் இணைய வேண்டியது யாரோடு? இயேசுவோடு. அப்போ பழைய ஏற்பாட்டினுடைய இஸ்ராயேலும் புதிய ஏற்பாட்டினுடைய இஸ்ராயேலும் அங்கு அவர்கள் அனைவரும் ஒரு சமூகம் இணைய வேண்டியது ஒரு நபரில். இங்கு புதிய இஸ்ராயேல் திருச்சபை இணைய வேண்டியது இயேசு கிறிஸ்துவில். அந்த இணைப்பு இல்லை அப்படின்னா அந்த புதிய இஸ்ராயேல் அப்படின்ற அந்த மக்கள் அதில் கிறிஸ்துவோடு இணையவில்லை என்றால் நம்ம வெளியே நிற்போம். சமூகத்தில் அல்ல, இந்த சமூகத்தோடும் இணையவில்லை, நம்மை ஒன்றிணைக்கும் இயேசுவோடும் இணையவில்லை. அதற்கு காரணங்கள் நம்மளுடைய பாவங்களாக இருக்கலாம், காயங்களாக இருக்கலாம். இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, இன்றைய நாளில் சிந்திப்போம், இயேசுவோடு எவ்வாறு நான் இணைந்திருக்கிறேன்? நற்கருணை என்பது ஒன்று, கண்டிப்பாக சந்தேகமே இல்லை. அருட்சாதனங்கள் என்பது கண்டிப்பாக சந்தேகமே இல்லை. இயேசுவோடு இணைகிறோம். திருமுழுக்கின் வழியாக இணைந்தோம், நற்கருணையின் வழியாக இணைந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ஒரு இணைப்பு நம்மளுடைய பாவம் என்ன செய்து நம்மை விலகச் செய்து. இன்று இயேசுவோடு இணைய அனைத்து விதமான வாய்ப்புகளையும் நீங்கள் ஸ்கூல்லேயோ காலேஜ்லேயோ வீட்டிலேயோ வேலையிடங்களிலேயோ நீங்கள் இன்று இருக்கும் பொழுதெல்லாம் இயேசுவோடு இணைய உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் இயேசுவோடு தான் இணையணும். ஆனால் சில சந்தர்ப்பங்கள் உண்மையாகவே நமக்கு கிடைக்கும். பாவத்தின் சோதனைகள் வரும்பொழுது சோதனையில் வீழ்ந்து ஆண்டவரிடமிருந்து விலகாமல் அந்த சோதனையை வென்று ஆண்டவரோடு இணைய, எவ்வாறு பழைய இஸ்ராயேல் மக்கள் நாற்பது வருடங்கள் எடுத்தார்களோ அந்த கானான் தேசத்திற்கு போக, வாக்குத்தத்த பூமிக்கு போக, இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்கள், பழைய இஸ்ராயேலுடைய நாற்பது ஆண்டுகளும் புதிய இஸ்ராயேலினுடைய இணைப்பாளரான இயேசு கிறிஸ்து நாற்பது நாட்களும் இயேசுவோடு இணைய இன்றைய நாள் கிடைக்கும் அனைத்து சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்துவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். Thank you. God bless you.